போட்டி வேற இன்னைக்கு அண்ணன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா ஸ்டார்டிங்கே தோசையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தோசை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபேமிலி ஃபுட் ஆகி போச்சு. தோசை, இட்லி, இந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறமா இங்கே வந்து நமக்கு மிக்சி வந்து டேமேஜ் ஆகிட்டு, அதனால இப்போ வந்து பில்லட் மிக்சரில் தான் எல்லாமே செய்துட்ருக்கேன். எதாவது சதைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பாடாகி போகும். அதனால நாளைக்கு எப்படியாவது கொண்டு நல்லாக்கிறணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கேன். இன்னொன்று இருக்குது, அது வந்து மேலே வந்து கெட்டி போட்டுச்சேன். அப்போ அது வந்து எடுக்கணும், நம்ம இருக்கிறத வந்து நல்லாக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஈஸியான மெத்தடில் இதில் வந்து கத்திரிக்காய், வெ அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஜீரகம், வெளுத்துள்ளி, வெளுத்துள்ளி மீன்ஸ் வந்து பூண்டு, அதுக்கப்புறமா ஆனியன் எல்லாம் அரைச்சி சூப்பராக ஒரு தக்காளி பழமாக ஆட் பண்ணி குழம்புலையும் ஆட் பண்ணி கறி வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கிரேவியாட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இதுக்கு ரசம் இருந்தது, நேற்றுக்குள்ள சாம்பார் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்தது, அதுவும் சூடாக்கிட்டேன். தயிர் வேணுங்கிறவங்களுக்கு தயிர் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்குள்ள அவியல் பேலன்ஸ் இருந்தது, அதுவும் சூடாக்கி இன்றைக்கி வந்து பழையதெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இன்றைக்கி மெயின் வந்து சாதம், அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்பு, பப்படம் காய்ச்சிக்கிட்டே தயிர் வச்சுருக்கேன். நமக்கு வந்து அவியல் இவ்வளோ இருக்குது. சாம்பார் வேணுங்கிறவங்களுக்கு நம்ம சூடாக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மீன் இருந்து, இந்த மீனுக்கு பேர் வந்து கல் கல்லுக்குறிச்சி ஆயுதம். ஒரு மீன் நல்ல ஸ்ட்ராங்கான மீன், கட் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப பாடு. எப்படி இல்லாமோ அது வந்து நூறுரூபாய்க்கு நிறைய கிடச்சதுனால நானும் டகானி வாங்கிட்டேன். வாங்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி பார்த்தா ரொம்ப பாடாக இருந்து, இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தீர்ந்து போச்சு. நாளைக்கு வந்து சண்டே, சண்டே வந்து இறைச்சியும் எடுக்க போகிறோம். அதனால கொஞ்சமாக அரைச்சி வச்சிடலாம் அப்படி ரொம்ப ஓவரெல்லாம் அரைச்சி வைக்க மாட்டேன். நமக்கு வந்து மீன் வறுக்கிறதுக்கும் வேணும்ல, அப்போ அதனால இதோட இதை அரைச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். எப்படியும் மீனை கழுவி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பெப்பர், அதுக்கப்புறமா நம்ம ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து சில்லி பவுடர், மஞ்சள் தூள், மல்லித்தூள் அன்னைக்கு வந்து ஆட் பண்ணேன், நல்லா தான் இருந்தது. அப்போ அதனால இன்றைக்கி ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்புறமா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஃப்ரை பண்ணி அதுவும் வந்து ஈவினிங்க்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வேலைகள்லாம் அப்பப்போ நடந்துகிட்டே இருந்தது. இது வந்து சிலவங்க வந்து தலையெல்லாம் தலையெல்லாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை, நம்ம வந்து க கடித்து சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி நல்லா டைட்டாக அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி ஓரளவு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வாழைக்காய் துவரம் கொஞ்சம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாழைக்காய் வந்து வேக வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில், கடுகு, கறிவேப்பிலை ஆட் பண்ணி கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறமா ட்ரை சில்லி வேணா ரெண்டுனா கட் பண்ணி போடலாம். அந்த மாதிரி இது தேங்காய் வந்து நான் கட் பண்ணப்போ அது வந்து அப்படி சிரட்டையோட முழுசாக வந்துடலாம் அந்த மாதிரி வந்தது. லைட்டாக இந்த பில்லட் மிக்சரில் தான் சதைச்சேன், ஆனாலும் சரியாக சதப்படலை. ஆனாலும் பரவாயில்ல நமக்கு தானே அப்படிங்கிறதுக்காக அது வந்து தேங்காய், ஆனியன், அதுக்கப்புறமா பச்சை மிளகெல்லாம் போட்டு அதை ஒரு துவரம் நாட்டு வச்சுக்கிட்டேன். இங்கே அப்படியே நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாப்கார்ன் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கு, நான் மறந்துட்டேன். அஸ்வின் வரசுலேயும் போஸ்லேயும் பாப்கார்ன் பாப்கார்ன் இந்த மாதிரியே சொல்லிகிட்டே இருந்தான். சரி நம்ம வந்து பாப்கார்ன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பாக்கெட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து பிள்ளைங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா இந்த நமக்கு வந்து இங்கே அஸ்வின் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி அதாவது டிரான்ஸ்லேஷன் சொல்லுவோம்ல, நான் ஹிந்தி இல்லைன்னா இங்கிலீஷ் சீரியல் கிடையாது, அது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போல் இருக்கும். அதுக்கப்புறமா டூ மினிட்ஸ் வீடியோ இந்த மாதிரி தான் வச்சு பார்த்துட்டே இருப்பான். அந்த மாதிரி வெளியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. நைட்டு ஆயாச்சு, இனி வந்து சாப்பாடு கொடுத்துட வேண்டியதுதான். அந்த மாதிரி அன்னைக்கு உள்ளது ஃபினிஷ் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா சண்டே சண்டே சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ நேரம் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஷாப்பிங் ஷாப்பிங் மீன்ஸ் வந்து கொஞ்சம் இறைச்சி எடுக்கணும். பெட்ரோல், என் வண்டிக்கு வந்து பெட்ரோல் வேறு தீர்ந்து போச்சு. பிள்ளைங்களை வந்து சண்டே கிளாஸில் விட்டுட்டு நாங்கள் வந்து அவங்க பைபிள் அவங்க ஸ்கார்ப் எல்லாமே வாங்கிட்டு எடுத்து வண்டியில் காரில் வச்சுக்கிட்டு இங்கே வந்து வந் வந்தாச்சு. ஒரு கிலோ இறைச்சி பார்த்தீங்க அப்படின்னா கோழி வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இந்த கடையில் வந்து ரெண்டு கிலோவுக்கு மேலே கோழியே இல்லை. ஒன்று ஐநூறு ஒன்று அறநூறு அந்த மாதிரி தான். ஒன்று அறநூறில் வந்து ஒரு கோழி நமக்கு வந்து ஃபெமிக்கு வந்து பர்த்டே, அதனால வந்து பிரியாணி செய்யறதுக்கு வேண்டி அந்த மாதிரி. அப்புறம் இதில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சர்ச்சில் வந்து க்ரீம் பிஸ்கெட் எல்லாம் தந்தாங்க. அது எல்லாருக்குள்ளதுமே வச்சு செட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இங்கே பெட்ரோல் வந்து நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி நம்ம வண்டியில் வந்து நம்ம அது ஒழிச்சிட வேண்டியதுதான். இங்கே வந்து வீடு வந்து சேர போகிறோம்.
ஹாய், சர்ச்சுக்கு போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு கோழி எடுத்துட்டு அப்புறமா என்ன வாங்கினோம், அப்புறமா என்ன வாங்கல, எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். ஃபினிஷ் ஆகி நம்ம வந்து வீடு வந்து சேரப்ப முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஃபெமிக்கு பர்த்டே ஆனதுனால, ஃபெமிக்கு பர்த்டே வந்து மே ஒன்று தான். ஆனால் இன்னைக்கு தான் நம்ம கேக்கெல்லாம் கட் பண்ண போகிறோம். கேக்கை ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்னன்னா திறந்து பார்க்கல, எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறமா சர்ச்சுக்கு போகப்ப எல்லாமே அப்படி அப்படியே போட்டுட்டு ஓடிட்டோம் நாங்கள். காலையில் வந்து இட்லி தோ இட்லி ப்ளஸ் தோசை சாம்பார் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம், வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வந்து சிக்கன் சிக்கன்லாம் ரொம்ப ரேட்டு. ஆனால் வந்து கடையிலேயே வந்து சிக்கன் வந்து சின்ன சின்ன சிக்கன் தான் வச்சுருக்காங்க, பெருசெல்லாம் இல்லை, ஒன்றரை கிலோ சிக்கன் தான். சரி இப்போத விலைக்கு இது போதும் அப்படின்ட்டு எடுத்து வந்துட்டேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு சர்ச்சில் வந்து நமக்கு ஸ்நாக்ஸுக்கு பதிலாக வந்து பதிலாட்டு வந்து இந்த பட்டர் பன் தந்தாங்க. அதே பேலன்ஸு அதை இப்போ அஸ்வின் எல்லாம் சாப்பிடவே இல்லை, அதை தந்துட்டான், அவன் வந்து கொண்டு வந்தான். இந்த மாதிரி தான் இருக்குது. இனி வந்து நமக்கு வந்து பர்த்டேக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை. அதனால இன்னைக்கு வந்து சீரியல் பல்பெல்லாம் போடணும், வீட்டுக்குள்ளே சீரியல்லாம் போடணும், டெக்கரேஷன்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்காங்க. அந்த வேலையே நடக்கும் நமக்கு. இப்போ வந்து சண்டே கிளாஸ்க்கு ஹஸ்பண்ட் வந்து கூட போயிருக்காங்க, முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா பிரியாணி, ஏன்னா ஒன்றரை மணி நேரம் தான் இருக்குது. ஒன்றரை மணி நேரத்தில் பிரியாணி, கிரேவி, சல்லாஸ் அந்த மாதிரி எல்லாமே செய்யணும். நம்மளால செய்ய முடியுமா என்னன்னு தெரியல, எப்படின்னு ட்ரை பண்ணணும். முதல்ல இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து வேலையெல்லாம் தொடங்க முடியும். இங்கே ஓரளவு க்ளீனாக தான் இருக்குது, ஓரளவு இங்கே க்ளீனாக தான் இருக்குது. டைம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பதினொன்று நாற்பது ஆகுது. சரி, ஓகே, நம்ம வந்து வேலையை தொடங்கிடலாம்.
அப்புறமா இங்கே ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து பாத்திரங்கள்லாம் கழுகி வச்சுட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். நல்லா குமிஞ்சி கிடந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டா ஓகே ஆயிரும். அப்புறமா வந்து நான் சில வீடியோகள்லாம் சொல்லியிருப்பேன், ஒரு சில ரச சில விஷயங்களை வந்து மறைக்க இதுதான் நல்லது அப்படின்னுக்கிட்டு. அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்த நான் லைட்டாக மறைச்சிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அது ரெண்டு வாரத்தில் நான் வந்து சொல்லிடுவேன். அது அப்போ வந்து இது ரெகுலராக பார்க்கவங்களுக்கு தெரியும், என்னதோ அக்கா மறைக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, நல்ல விஷயந்தான், கண்டிப்பாக ரெண்டு வாரத்தில் சொல்லிடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. சரி, அதை வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது நான் ஏற்கனவே சொன்னே போல சில விஷயங்களை வந்து வெளியே சொல்லாமல் இருக்கே தான் நல்லது, அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு அப்புறமா சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து ஓட்டவாய், சிலவங்க வந்து என்ன வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தாலும் மறைச்சு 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 வைப்பாங்க, கெட்ட காரியங்கள்னால நல்லதுனால மறைச்சு வைப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. ஒருத்தங்க கொஞ்சம் கூலாக பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா என் வாயிலிருந்து எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் அந்த மாதிரி. அதனால நான் வந்து ட்ரை பண்ணுறேன், இதை நம்மளால் இதை வந்து சேஃபாக வச்சிருக்க முடியுதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் வந்து ரகசியம் எத்தனை நாளைக்கு தான் மறைச்சே, நல்ல விஷயம் அதுவும். அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து ரெண்டு வாரத்துக்குள்ளே சொல்லிடுவேன். சரி, ஓகே. இங்கே வந்து சண்டே கிளாஸ் முடிஞ்சு பிள்ளைங்க வந்தாச்சு. வந்து என்னென்னா அங்கே என்னெல்லாம் நடந்தோ அதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமா, திருச்சிமா தேடி போகணும்.
ஏதோ ஒரு மரண வீட்டுல போய் நிக்கிற மாதிரி சங்கடத்துல இருக்க மாதிரி இருக்கா.
முட்டையுமே என்ன கொண்டு கொடுக்க சொல்லாங்க கொண்டு அதெல்லாம் மாறணும். அதுக்கு தானே பிலீஃப்ல நீங்க உங்களுக்கு அந்த தைரியம் வர்றதுக்கு தானே ஸ்டேஜ் அங்கங்கெல்லாம் உங்களுக்கு போய் ப்ராக்டிஸ் தருது.
சரி போங்க. இன்னைக்கு பாட்டு கூட்டம் இல்ல.
சங்கடம் மாதிரி இருக்கு.
எல்லாரும் பறக்கைக்கு போயிருவாங்களா? அதனால.
இப்போ எந்த உண்டு
இல்ல இல்ல, எந்த உண்டு? வேற இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களா, வேற சர்ச்சில் போய் பாட்டு பாடணும் குரூப்பா நின்னு.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சி இறைச்சி வந்து சின்ன பீஸாட்டே கட் பண்ணிட்டேன்னா ஒன்று அறுநூறு தான் இருந்தது. அது வந்து வேஸ்ட்டெல்லாம் போய் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஒன்றே கால் இல்லைன்னா ஒன்று நானூறு அந்த மாதிரி கூட இருக்கலாம், சரியாக தெரியல. சரி, அதெல்லாம் வந்து இன்றைக்கி இந்த குக்கரில் வைக்க. இது புது குக்கர். இது வந்து எனக்கு பயம். இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் இப்போ தான் ஒரு நாள் வெஜிடபிள் ரைஸ் இதெல்லாம் வச்சேன், எல்லாம் அடி பிடிச்சிட்டு. அதனால நமக்கு வந்து கை பழக்கம் உள்ள பொருளை வந்து யூஸ் பண்ணது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இறைச்சிக்கு வந்து நம்ம எவ்வளவு தான் தண்ணி வச்சாலும் அந்த விசில் வழியாக தண்ணி வெளியே வராது. இது புதிய குக்கர், இது ப்ரெஸ்டீஜ். எப்போவுமே நம்ம வந்து கம்பெனி ஐட்டங்கள் வாங்கிட்டா நம்ம எஸ்கேப் ஆயிரும் அந்த மாதிரி. அதனால இறைச்சிக்கு இதை வச்சுட்டு அந்த ரெட் கலர் குக்கரை வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பிரியாணி வந்து இன்றைக்கி தம் பிரியாணி செய்யலாம்னு நினச்சி இப்போவே பதினொன்னே முக்கால் ஆயிட்டு. அதனால கண்டிப்பாக அது செய்தால் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால வந்து ஃப்ரீயான டைமில் எப்படியுமே ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கப்ப நம்ம செய்தோம் அப்படின்னா தான் ரிலாக்ஸாக நமக்கு செய்ய முடியும். அதனால இன்றைக்கி குக்கர்லேயே செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டே இங்கே இறைச்சியில் வந்து கொஞ்சமாக ஆனியன், அதுக்கப்புறமா தக்காளி பழம், மஞ்சள் தூள், சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு ஒரு மூணு விசில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். எனக்கு வந்து இது ரெண்டு விசிலே வச்சாலே போதும்னு தான் நினைக்கிறேன். புதிய குக்கர்லாம் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி சரி நம்ம வந்து அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டேன். இனி வந்து பிரியாணிக்கு நம்ம வந்து ஆனியன், தக்காளி பழம், பச்சை மிளகெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து மசாலா ஆட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். பிளெயின் பிரியாணி கிடையாது. நம்ம வந்து அதுவும் சிக்கன் நம்ம ஆட் பண்ணலை, சிக்கன் கிரேவியாக தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண முடியாது. அந்த மாதிரி எப்படியோ ஒன் ஒன்னே கால் மணிக்கூரில் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக நிற்கிறேன். எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். அதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அது எல்லாமே அந்த ஆனியன் எல்லாமே போட்டு வதங்க விட்டுக்கிட்டேன். இங்கே வந்து நமக்கு வந்து கிரேவிக்கு வந்து கடுகு கறிவேப்பிலை ஆட் பண்ணால் எனக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சிக்கன் மசாலா, இதில் வந்து நமக்கு வந்து இது கிரேவிக்கு கிரேவிக்கு ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். வெளியே இருந்து ஹஸ்பண்ட் அவங்க ஃப்ரெண்டெல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க, அந்த கொஞ்சம் கேட்டு. அதுக்கப்புறம் இதில் நம்ம ஸ்பைசஸ் பண்ணிக்கிட்டேன், எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆஸ் யூஸ்வல் நம்ம சாதாரண போடக்கூடியதான். மல்லி பவுடர், தூள், பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணி எண்ணெயிலே மூப்பிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வேக வச்சு வச்சிருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான், நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். அவசரத்துக்கு சால்ட்டை ஆட் பண்ணி அந்த மாதிரி கிரேவி ஆட் பண்ணிக்கிட்டு கிரேவி நமக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி அங் ஒரு ரெண்டு பர்னரில் வச்சு வேலை நடந்துகிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சே நல்லா ஈஸியாக இருந்தது எனக்கு. இந்த மாதிரி வேலை செய்துட்டு இருக்கப்ப நமக்கு வந்து இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த அதாவது இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதுக்கு நல்ல மடியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே செய்து வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இங்கே வந்து நான் வந்து முனிசிபாலிட்டி வாட்டர் வரும்ல நமக்கு வந்து ரோட்டில், அதில் வந்து எப்போவுமே எப்போவுமே இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுப்பேன். சில நாள் மூணு நாளைக்கு ஒருக்க எடுத்தாலுமே போதுமாக இருக்கும். இன்றைக்கி இப்போ வந்து ஃபெமி எனக்கு வந்து எடுத்து தந்துருவா. நான் வந்து லீவு நாளில் ரெண்டு குடம் தண்ணி அதில் போய் எடுத்து தந்துருவா. அது வந்து ரைஸுக்கு சமையலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். குளிக்க குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அந்த தண்ணி. அந்த மாதிரி இங்கே வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து ரைஸ் எல்லாம் போட்டாச்சு. ரெண்டு குக்கர் ரெண்டு விசில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து அடுப்படியெல்லாம் நம்ம தொடச்சி பறக்கி எடுக்க வேண்டியதுதான். அந்த இந்த நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு அச்சு வந்திருக்கான். பிரியாணி பாருங்கள், ஒத்த ஒத்த பீஸாக சூப்பராக இருந்தது, நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது. இனி இதில் வந்து நம்ம வந்து நெய், கேஷ்யூநட், அதுக்கப்புறமா ட்ரை கிரேப்ஸ் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டானி. எனக்கு வந்து ட்ரை கிரேப்ஸ் வந்து ஹஸ்பண்ட் இருக்கப்ப நல்லா பிடிக்கும் அவங்களுக்கு. நட்ஸும் அப்படி தான், பிள்ளைங்க அப்படியே அப்படியே மாற்றிடுவாங்க. அதனால ஹஸ்பண்ட் இல்லாத நேரம் செய்யப்போ அதெல்லாம் ஆட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி வந்து ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் டகார்னி ஓரமாக வந்தது. சரி, நம்ம வந்து கொஞ்சமாக நெய், கேஷ்யூநட்டு, கிரேப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு தனி டேஸ்ட்டு. நமக்கு வந்து பைனாப்பிள் இருந்து அப்படின்னா அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டோம். நல்லா நல்லா சூப்பராக. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா அச்சுக்கு ஃபெமிக்கு வந்து பர்த்டே மே ஒன்றாம் தேதி இல்லை, அது வந்து மாற்றி வச்சு வச்சேன் அப்படின்னுக்கிட்டு செலிப்ரேஷனை வந்து மாற்றி வச்சுருக்கோம். ஹஸ்பண்ட் போய் கொஞ்சம் லேட்டாகி வந்ததுனால அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இனி வந்து பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோமா. அதுக்கப்புறமா இங்கே வந்து டெக்கரேஷன், பிள்ளைங்க வந்து விபிஎஸ் ப்ரோக்ராம், வீடு வந்து சேரப்போ எப்படியும் எட்டு மணி, நாங்கள் ஏழு மணிக்கு தான் போவோம் நான் ஹஸ்பண்ட். அந்த நேரம் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக நம்ம டெக்கரேஷன்லாம் செய்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் நடக்குது. அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இது வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். இது வந்து சீரியல் பல்ப் எல்லா செட்டுமே இங்கே இருக்குது. Okay friends, bye.